அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று விவசாய குறிப்பு சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ எல்லாம் வந்து உளுந்து எல்லாம் விதைப்பு செஞ்சுட்டாங்க. அதில் வந்து நம்ம எல்லாமே அடியில் வந்து காம்ப்ளெக்ஸு இல்லை டிஏபி போட்டு வந்து உளுந்து விதைப்பு செஞ்சுருப்பாங்க. இதிலே வந்து டிஏபி எப்பவுமே வந்து நம்ம போட்ட உடனே உடனே பயிருக்கு எடுத்துக்காது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான். எப்போல்லாம் இப்போ நம்ம அடியில் போட்டோம்னா அப்போ கொஞ்சம் எடுத்துக்கும். மறுபடியும் என்னைக்கு நம்ம ஈரப்பதம் அதுக்கு படுதோ, அது பயிருக்கு எடுத்துக்க முடியுதோ அந்த டைமில் கொஞ்சம் எடுத்துக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துக்கும் பயிர் டிஏபி பொறுத்த வரைக்கும். இப்போ அதுவே நம்ம வந்து டிஏபி போட்டு அப்புறம் வேறு மூலியமாக போய் பயிருக்கு எடுத்து நம்ம ஈஸியாக வந்து இலைவழி மூலமாக கொடுக்குறோம். அதாவது இலைவழி மூலம் கொடுக்கறது வந்து சீக்கிரம் வந்து பயிருக்கு எடுத்துக்கும். அதாவது நம்ம வேர்லேருந்து எடுத்து போகிறது லேட் ஆகும்ல, அதோட ஈஸியாக வந்து இலவழி ஊட்டமாக இலவழி மூலமாக நம்ம வந்து செலவும் கம்மி. ஏக்கருக்கு 2 கிலோ தான். அதாவது 200 லிட்டர் தண்ணியாக இருந்தால் 4 கிலோ. இப்போ 100 லிட்டர் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதால 2 கிலோ தான். அதாவது செலவும் கம்மியாக போகுது. செலவும் கம்மி, இலை ஊட்டமாக கொடுத்தாலும் பயிருக்கு மகசூலும் அதிகமாக கிடைக்கும். நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது 2%, ஒரு ஏக்கருக்கு 2% சொல்லுவாங்க. இந்த 2% என்பது 100 லிட்டர் தண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோன்னா அதுக்கு வந்து 2 கிலோ வந்து டிஏபி தேவை. அதாவது எந்தெந்த டைமில் நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா உளுந்துக்கு வந்து 10லேருந்து 15 நாள். அதாவது இப்போ இது விதைச்சிக்கிறாங்க, இது ஒரு வாரம் தான் ஆகுது பொழுது. ஒரு 10லேருந்து 15 நாள் அந்த இலை தெரிய பார்த்து 15 நாள் டைமில் வந்து ஒரு டைமும், இன்னொரு டைம் வந்து அந்த பூ பூக்கும் தருவாய் வரும் ஆரம்பிக்கும் ஸ்டேஜ், அந்த டைமில் வந்து ஒரு ஸ்ப்ரேவும் பண்ணலாம். ரெண்டு விதமாக ஒரு உளுந்து ஒரு டைம் இது பண்ணுறதுக்கு வந்து 2 டைமாக ஸ்ப்ரே பண்ணணும். ஒன்று 15 நாளுக்கு டைமில் ஒன்றும், பூ பூக்கும் தருவாயில் ஒன்றும். இதை மாதிரி வந்து 2 டைமாக நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அந்த டிஏபி ஸ்ப்ரே பண்ணுறோம். டிஏபி ஸ்ப்ரே பண்ணும்போது அது வந்து தழை மணி வந்து 18-46ன்னு இருக்கும். அதாவது டிஏபி ஸ்ப்ரே பண்ணுறது 2%. எப்படி நம்ம அதை கலந்து எப்படி ஸ்ப்ரே பண்ணுறது பார்ப்போம். அதாவது நம்ம வந்து ஒரு 2% என்பது எப்படின்னா 200 லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஏக்கர் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம்னா அதுக்கு வந்து 4 கிலோ டிஏபி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து 100 லிட்டர் தண்ணி தான் ஸ்ப்ரே பண்ணுவோம். இப்போ அதை மாதிரி நம்ம 100 லிட்டர் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 2 கிலோ டிஏபி எடுத்து கரைச்சிக்கணும். அதாவது கரைச்சி உடனே அடிக்கக்கூடாது. மறுநாள் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோன்னா, அதாவது நாளைக்கு ஸ்ப்ரே பண்ணுறோன்னா இன்றைக்கே சாயங்காலமே 2 கிலோ டிஏபி எடுத்து வந்து நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சு மறுநாள் வந்து நல்லா அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துடணும். அந்த இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருந்ததுன்னா ஸ்ப்ரே பண்ணால் இலைலாம் தீச்சிரும். அதனால் சுத்தமாக வடிகட்டிட்டு அந்த தண்ணி மட்டும் 2 கிலோ இதை ஊற வச்சுட்டு வந்து தண்ணியை மட்டும் வடிகட்டி 100 லிட்டர் தண்ணி என்ற அளவில் வந்து 10 டேங்க் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அதே மாதிரி 2 டைமாக ஸ்ப்ரே பண்ணணும். விதைச்ச பாஞ்சா நாளும் பூ பூக்கும் தருவாயிலும் இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலே வந்து நீங்கள் என்னதான் அடியில் டிஏபி காம்ப்ளெக்ஸ் போட்டாலும் இதோடைய மகசூலே அதிகமாக இருக்கும். ஒரு ஏக்கருக்கு 2 டைமாக ஸ்ப்ரே பண்ணணும். இது மாதிரி விவசாய சம்பந்தமான தகவலுக்கு தொடர்ந்து நம்ம பயன்பெற விவசாய குறிப்பு சேனலை அனைவரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.